பரவாயில்லையே, நம்ம இந்தியா 167 ரன் எடுத்து ஆஸ்திரேலியாவை அசால்ட்டா வீழ்த்திட்டாங்களே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த T20 மேட்ச்ல நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 167 ரன் வந்து எடுத்தோங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்து நம்ம என்ன பயந்தோம் அப்படின்னா, இதெல்லாம் ஆஸ்திரேலியா அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து பயந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல மிச்சல் மார்ஷும் மேத்யூ ஷார்ட்டும் நல்லா தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்டிங்லேயே அதிரடி காட்டினாங்க. இவங்களோட அதிரடி அப்படியே கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு நினைச்சு பயந்தப்ப அப்பதான் அக்சர் பட்டேல் வந்து மேத்யூ ஷார்ட்டுக்கு எல்பிடபிள்யூ அப்பீல் பண்ணாரு. அம்பையர் அவுட்டே கொடுக்கலங்க. அம்பையர் அவுட் கொடுக்கலன்னா என்ன, ரிவ்யூ எடுத்தாவது நான் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து மேத்யூ ஷார்ட்டை வந்து தூக்குனாருங்க. அதோட நிறுத்தாம அடுத்து ஜோஸ் இங்கிலீஷே போல்ட் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஸ் இங்கிலீஷே போல்ட் ஆக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மிச்சல் மார்ஸும் டிம் டேவிடும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தோம். அப்பதாங்க சிவம் துபே, நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவம் துபே அடிச்ச பால்ல போட்ட பால்ல மிச்சல் மார்ஸ் வந்து ஆட போய் அர்ஷ்தீப் சிங்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் டிம் டேவிடு அதே சிவம் துபேவோட பால்ல ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அடிச்சு பட்டை கிளப்பினாரு. அதுக்கப்புறம் அவரும் சூரியகுமார் யாதவுக்கு கேட்ச் கொடுத்து சிவம் துபேவோட பால்ல அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் மேக்ஸ்வெல் இருக்காரு, ஸ்டோனிஸ் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பயமா தாங்க வந்துருந்துச்சு. ஆனா வருண் சக்கரவர்த்தி நான் மேக்ஸ்வெலோட சோழியை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ்வெலோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஸ்டோனிஸ் நின்று அதிரடி காட்டிடுவாரோ அப்படின்னு பயந்துட்டு இருக்கும்போது வாஷிங்டன் சுந்தர் வந்து எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி ஸ்டோனிஸோட ஜோலி முடிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஓவர்ல ஸ்டோனிஸோட விக்கெட்டை எடுத்தாரு. அதுக்கப்புறம் பிராட்லெட்டோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. எல்லாருமே விக்கெட் எடுத்தாங்க. பும்ரா மட்டும் விக்கெட் எடுக்காம இருந்தாரு. ஆனா அவரும் கடைசியில வெரிஷியஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா 19வது ஓவர்ல 119 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளா 48 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டோங்க. இப்ப இந்த மேட்சை வின் பண்ணனால நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா இப்ப இந்த சீரீஸ்ல நம்ம தான் முன்னிலையில வந்து இருக்கோம். இனி அடுத்து ஒரு மேட்ச் வின் பண்ணா வந்து போதும், ஈஸியா இந்த நம்ம சீரீஸை வந்து வின் பண்ணிடலாம். அதனால கடைசி மேட்சை எப்படியாவது வின் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருந்தே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியா கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.